வத்த குழம்பு சாப்பிட்டவங்களுக்கு அதனுடைய சுவை எப்பவுமே மறக்காதுங்க. அந்த வத்த குழம்பை எப்படி டேஸ்ட்டாக வைக்கலாம், அதுக்கான டிப்ஸை தான் பார்க்கலாம் வாங்க. முதலாவது டிப்ஸ் என்னன்னா, வத்த குழம்பை நல்லெண்ணெயில் தாளிப்பது ரொம்ப முக்கியங்க. குழம்புக்கு நல்ல சுவையை கொடுக்க எண்ணெயில் தாளிக்கும் போது வத்த குழம்பின் சுவை அதிகரிக்கவும் செய்யுங்க. அடுத்த டிப்ஸ் என்னன்னா, வத்தல் குழம்புக்கு முக்கியமானது வத்தல் வகைகளை தேர்வு செய்வதாங்க. மணத்தக்காளி வத்தல், சுண்டைக்காய் வத்தல் போன்ற உங்களது விருப்பத்துக்கேற்ப வத்தல்களை தேர்வு செய்து குழம்புல சேர்க்கதன் மூலமாக குழம்புக்கு சுவையை அதிகரிக்க செய்யுங்க. வத்த குழம்புக்கு ரொம்ப முக்கியமானது புளி கரைசல்ங்க. நல்ல புளியாக தேர்ந்தெடுத்து அந்த கரைசலை குழம்புல சேர்க்கதன் மூலமாக குழம்பின் சுவை அதிகரிக்குங்க. குழம்புல புளிப்பு, காரம் மற்றும் உப்பு இவை அனைத்தும் சமமாக இருந்தால்தான் வத்த குழம்பு மிகவும் சுவையாக இருக்கும். வத்த குழம்புக்கு மசாலா பொருட்களும் அவசியங்க. குழம்பு மசாலா, மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள் ஆகியவற்றை சரியான விதத்தில் சேர்த்தால்தான் வத்த குழம்பு மிகவும் சுவையாகவும் மணமாகவும் இருக்குங்க. வத்த குழம்புக்கு பெருங்காயமும் வெந்தயமும் ரொம்ப முக்கியமானதுங்க. பெருங்காயத்தை எண்ணெயில் தாளித்து சேர்ப்பது குழம்பின் சுவையை மேலும் கூட்டும். வெந்தயத்தை வறுத்து பொடி செய்து சேர்த்தால் ஒருவித மணமும் கிடைக்குங்க. அடுத்த டிப்ஸ் என்னன்னா, குங்குமப்பூ சேர்ப்பது குழம்பின் நிறத்தை அதிகரிக்குங்க. குழம்பில் ஒரு சில குங்குமப்பூ இலைகளை சேர்ப்பதன் மூலம் குழம்பு ஒரு தனித்துவமான நிறத்தையும் சுவையும் பெறும் என்று சொல்லலாம். அடுத்த டிப்ஸ் என்னன்னா, வத்த குழம்பு கொதிக்கும் போது சிறிது வெல்லம் சேர்ப்பது வத்த குழம்பின் சுவையை அதிகரிக்கும்னு சொல்லலாம். வத்த குழம்பு நன்கு கொதித்து சரியான பதத்துக்கு வந்தவுடன் அடுப்பை அணைக்கவும். இது குழம்பின் சுவையை மேம்படுத்தும். குழம்பு மிகவும் நீர்க்க இல்லாமல் அதே சமயம் மிகவும் கெட்டியாக இல்லாமல் சரியான பதத்தில் இருப்பது அவசியங்க. வத்த குழம்பு செய்தவுடன் வத்த குழம்பை சரியான நேரத்தில் பரிமாறுவதும் அவசியங்க. வத்த குழம்பில் வத்தல் நன்கு ஊறி சுவை கூடி இருக்கும் போது பரிமாறினால்தான் சுவை அதிகமாக இருக்கும். கடைசி டிப்ஸ் என்னன்னா, வத்த குழம்பு தாளிக்கும் போது நல்லெண்ணெய் பயன்படுத்தி கடுகு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம் மற்றும் சீரகம் சேர்த்து தாளித்தால் நல்ல மணத்துடனும் சுவையுடனும் இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.